சம்மர் லீவ் வந்துட்டு பாப்புக்கு February 28 முடிஞ்சிருச்சு. ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரலுக்கு மேலே தான் இருக்கும். எல்லாருமே வந்துட்டு ஏப்ரல் மேலேயே கிளம்பி போய்க்கலாம் அப்படின்னு தான் வந்து பிளான் இருந்தது. ஆனால் திடீர்னு பிளானையே மாற்றி இவ்வளோ நாள் லீவை எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க, அங்கே போய் என்ஜாய் பண்ணுங்கள் இந்தியாவில் அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பி வச்சிட்டாங்க. இதில் ஒரு உள்குத்து இருந்த மாதிரி தான் இருந்தது. அப்பாடா ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி. சரி பரவாயில்ல, அவங்களும் கொஞ்சம் தனிமையாக என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே வந்து இந்தியா கிளம்பிட்டோம். என்ன சாப்பாட்டுக்கு தான் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இட்லி மாவு வந்துட்டு ஒரு 5 டேஸ்க்கு வர மாதிரி அரைச்சி வச்சுட்டு தான் வந்தேன். பேங்காக் வர எங்களை விடுறதுக்காக வந்தாங்க. 3 மணி நேரம் வந்துட்டு நமக்கு பேங்காக்கில் ஃப்ரீயாக தான் இருந்தது. அந்த டைமில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து பாப்பு அப்பா விட்டு போக மாட்டேன், நான் திரும்ப அப்பா கூடயே போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதுட்டு இருந்தா. ஒரு வழியாக சமாதானப்படுத்தி ஃப்ளைட்டு ஏறிட்டோம். 3.5 மணி நேரம் ட்ராவல் வந்துட்டு தூங்குற டைம் இல்லை அப்படின்றதுனால வந்து முழிச்சிட்டே தான் வந்தோம். இந்த டைம் வந்து நம்ம சுத்தமாக ட்ராவல் பண்ணதே தெரியல. 10:50க்கெலாம் வந்து ட்ரிச்சியில் லேண்ட் ஆகிட்டோம். ஸோ இதோட ஃபுல் வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.